வணக்கம் இனிய உறவுகளே, நான் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு பன்னீர் எடுக்க போகிறேன். பால் கொதிக்கிற நேரத்தில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட போகிறேன். விட்டுட்டேன். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட இதில் இதில் வடிகட்டி இது பண்ணி சுற்றி வச்சுருந்தேன். சுற்றி வச்சதில் இவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு. இந்த பன்னீரை வச்சு பன்னீர் தோசை செய்ய போகிறோம். பன்னீரை கட் பண்ணி கொஞ்சம் உப்பும் மிளகா மிளகாய் தூளும் போட்டு விரவி வச்சுக்கிட்டேன். இங்கே வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கேன். இங்கே பேன் வச்சு பன்னீரை போட்டு வறுக்க போகிறேன். இந்த போட்டு வறுக்க போகிறேன். இந்த இப்படி போட்டு வறுக்கிறேன். வீட்டில் மொத மொதல் பன்னீர் எடுத்திருக்கேன். நல்லா உடையாமல் நல்லா க்யூப் க்யூபாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கவே. பன்னீரை வறுத்து எடுத்துகிட்டேன். அடுத்து வெங்காயம் போட்டு இதில் வதக்குறேன். வெங்காயத்தில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு வதக்கிக்கிட்டேன். வதக்கி இனி தோசை ஊற்ற போகிறேன். மூணு தோசை ஊற்றணும். மூணு பேர்த்துக்கு மூணு பங்கு வச்சுட்டு இதில் கொஞ்சம் வெங்காயத்தையும் வச்சு வாங்க தோசை ஊற்றுவோம். கொஞ்சம் வதக்காத வெங்காயம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து இதில் வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு இப்போ எடுத்து தோசை ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றிட்டேன். அதில் நம்ம வச்சுருக்க ஒரு பங்கை எடுத்து இது மேலே அப்படியே அப்ளை பண்ண போகிறேன். இந்த இப்படி எல்லாம் வச்சு கொஞ்சம் இந்த வெங்காயத்தையும் வெட்டி போட்டு சூப்பராக வச்சாச்சு. இப்போ திருப்பி போடுவோம். காமி அங்கே உள்ளதை காமிக்காது. வாங்க எடுத்து சாப்பிடுவோம். பன்னீர் தோசை வீட்டிலே ரெடி பண்ண பன்னீர் தோசை சாப்பிட வாங்க.